அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் ஆரப்பாக்கம் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட கவரப்பேட்டை பகுதியில் 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 8 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளியை காவல்துறை இன்றைக்கு கைது செய்திருக்கிறது. கிட்டத்தட்ட 16 நாட்கள் கழித்து 20 தனிப்படைகள் தேடி ஆந்திரா சூலூர்பேட்டை அப்படிங்கிற பகுதியில் இவனை காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. இதை கைது செய்வதற்கும் காவல்துறைக்கு ஒரு பொதுமக்களில் ஒருத்தர் இவன் ஒரு தாபால வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான், தாபால நிற்கிறான் அப்படிங்கிற செய்தி அடிப்படையில் அந்த சொன்னதுனால அந்த தாபாவுக்கு காவல்துறை விரைந்து போகிறாங்க. அப்புறம் அந்த பகுதியில் முழுசாக தேடும்போது அந்த உருவத்தை ஒத்த ஒரு ஆள் ரயில் நிலையத்தில் இருக்கான் அப்படின்னு அதே டிஷர்ட்டை கூட மாற்றலை, அதே டிஷர்ட்டோட இருக்கான் அப்படின்னு அவனை விசாரணை உட்படுத்துறாங்க. இவன் தானா அப்படின்னு உறுதி செய்ய பாதிக்கப்பட்ட அந்த சிறுமியிடம் வந்து இவனை அழைச்சிட்டு போறாங்க. அந்த சிறுமி உறுதி செய்த பிறகு காவல்துறை கிட்டத்தட்ட 14 மணி நேரம் அவன்கிட்ட விசாரணைக்கு உட்படுத்திருக்காங்க. எப்படி இவன் பிடிபட்டான், இவன் யார், இவனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறது குறித்தும் கடந்த 2018ஆம் ஆண்டு ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டை உலுக்கி போட்ட 2 கொலை, பெத்த பிள்ளைகளையே தன்னுடைய சுய தேவைக்காக காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்துறை சார்ந்த மில்க் அபிராமி என்கிற ஒரு நபர் படுகொலை செஞ்சாங்க. மில்க் அபிராமியும் அவருடைய காதலனாக அறியப்படுகிற மீனாட்சி சுந்தரம், இந்த 2 பேருக்கும் காஞ்சிபுரம் மகிழா நீதிமன்றம் சாகும் வரை சிறை தண்டனை கொடுத்திருக்கிறது. இந்த வழக்குடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதையும் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
மில்க் அபிராமி மீனாட்சி சுந்தரத்துக்கு கொடுத்திருக்கிற தண்டனை குறித்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த திருவள்ளூர் மாவட்டம் கவரப்பேட்டை ஒரு 8 வயது சிறுமியை மாந்தோப்புக்குள்ள ஒருத்தன் கூட்டு போறான், பாலியல் வன்கொடுமை செய்கிறான், சொல்ல முடியாத வார்த்தைகள்ல அந்த சிறுமியை கொடுமைப்படுத்துறா. அந்த சிறுமி இரத்த கரைகளோடு வர்றா. வரும்போது இன்னொரு சிறுமியும் அதே வழியா போறா. அந்த சிறுமியை தடுத்து அங்கே போகாத, போனா அவனுக்கு ஏதாவது நடந்துன்னு சொல்லி காப்பாற்றி கூட்டு வந்துடுறா. வீட்டுக்கு வந்து தன் பெற்றோர்கள்ட்ட நடந்ததை சொல்றா. இது எப்போ நடக்குதுன்னா கடந்த ஜூலை மாதம் 12ஆம் தேதி மாலை 4 மணிக்கு. 12ஆம் தேதி நடந்த உடனே வீட்டுக்கு போறா. இரத்தக்கரை வந்து அவருடைய உடையில இருக்குது. அவங்க சாதாரண ஒரு எளிய குடும்பம். அவங்க அம்மாட்டையும் அப்பாட்டையும் சொல்கிறா. கதறி துடிச்சு பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி அவளுக்கு என்னெல்லாம் சொல்ல தெரியல. அவங்க ஒரு அண்ணன் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு கதறிட்டு அழுதுகிட்டே சொல்கிறா. உடனே அவன் ஹிந்தி பேசக்கூடியவன், வேற மொழி பேசக்கூடியவங்கிறத மட்டும் அந்த பொண்ணு வந்து சொல்லிடுது. ஏன்னா அவன் அங்கே அந்த பொண்ணை வந்து அரை மயக்கத்தில் வச்சுட்டு அங்கே வந்து ஃபோன் பேசுகிறான், ஃபோனில் ஹிந்தியில் பேசியிருக்கிறான். அப்படிங்கும்போது அதை வைத்து அவன் வந்து உறுதிப்படுத்துகிறான். இப்போ காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்குறாங்க. காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த உடனே உடனடியாக தனிப்படை போட்டு விசாரணை தொடங்கலை. காவல்துறை எழுதி வச்சுக்கிது, எந்த ரெஃபரன்ஸும் இல்லை, எல்லாம் வந்து பார்க்குறாங்க. அந்த சம்பவம் நடந்த இடத்தெல்லாம் பார்க்குறாங்க. வழக்கம் போல் காவல்துறை வந்து விசாரணையை ஆரம்பிக்குது. ஆனால் பெரிய அளவில் பரபரப்பாகலை.
இந்த நேரத்தில் தற்செயலாக அந்த பகுதியில் இருந்த இந்த பெண்ணினுடைய உறவினருடைய ஒரு வீட்டில் சிசிடிவி இருக்கு. அந்த சிசிடிவி சோசியல் மீடியாவில் வெளிவருது, காவல்துறையில் வெளியிடல. அவர் வந்து அவருடைய நண்பர்களுக்கு கொடுக்க அது சோசியல் மீடியாவில் வெளிவருது. சோசியல் மீடியாவில் வெளிவந்தோடனே மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்களும் யூடியூப்பும் இந்த காணொலி எடுத்து வெளிப்பரப்புறாங்க. காணொலியை போட்ட பிறகு அந்த குழந்தை நடந்து போறது, அதுக்கு பின்னாடி இந்த சைக்கோ நாய் நடந்து போறது காட்சி வெளிவருது. அந்த காட்சியை பார்த்த பிறகு ஒட்டுமொத்தமாக பதட்டம் அறிவிக்கிறது. அதுக்கப்புறம் வடக்கு மண்டல ஐஜி அஸ்ராக்கர் தலைமையில் ஒரு நேர்மையான அதிகாரி, உண்மையிலே அவர் தான் அந்த சிறுவன் கடத்தல் வழக்கிலையும் யாரா இருந்தாலும் கைது பண்ணணும்னு சொல்லி டிஜிபி ஏடிஜிபியா இருக்கக்கூடிய ஜெயக்குமாரே வந்து தூக்குனார். அப்படிப்பட்ட ஒரு அதிகாரி அஸ்ராக்கருக்கு. அவர் 20 தனிப்படை அமைக்கிறார். பொதுவாக 2 தனிப்படை 3 தனிப்படை அமைப்பாங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு கூட 5 தனிப்படை தான் அமைச்சாங்க. இந்த வழக்கில் ஒரு சென்சிட்டிவான கேஸு, யாருன்னே தெரியல, எந்த தடயமும் இல்லை அப்படின்னு 20 தனிப்படை அமைக்கிறாங்க. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜுக்கு வந்து சரியா முகம் தெரியல, அவன் சைடில் நடந்து போறான், அது சிசிடிவி வந்து இந்த பக்கம் வரையும் எடுக்கப்பட்டிருக்கு, பாதி முகம் தான் இருக்கு. இதை ஏஐ டெக்னாலஜியோடு சேர்ந்து தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவன் முகத்தை முழுமையாக கொண்டு வராங்க. முகத்தை முழுமையாக கொண்டு வந்தது மட்டும் இல்லாம இவனுடைய உருவப்படத்தை வச்சு ஒட்டுமொத்தமான மீடியாலையும் சோசியல் மீடியாலையும் விளம்பரம் கொடுக்குறாங்க. இவன் குறித்து தகவல் சொன்னா சன்மானம் வழங்கப்படும், 5 லட்ச ரூபா வரைக்கும் சன்மானம் வழங்கப்படும் சொல்லி ஒரு அலைபேசி எண்ண காவல்துறை பகிருது. அதற்கு பிறகு இவன் மேற்கு வங்காளத்தை சார்ந்தவனாக, வடநாட்டுக்காரன் சரி, எந்த ஊர்லாம் தெரியல, எல்லா பக்கமும் விசாரணை நடத்துறாங்க. எல்லா மாநிலங்களையும் காவல்துறை அலர்ட் செய்யப்படுது. அப்போ சூலூர்பேட்டை, ஆந்திர மாநிலம் சூலூர்பேட்டையில நேற்று மாலை காவல்துறைக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்க தேடிட்டு இருக்க மாதிரியான ஒரு நபர் நான் ஒரு தாபால பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வருது. தாபால பார்த்தோன்னே இவங்க நேராக வந்து ஏற்கனவே இவனை போலவே உருவம் கொண்டு 2-3 பேரை காவல்துறை விசாரணைகளை எடுத்திருக்காங்க. பட் அவன் இல்லைங்கிறத உறுதிப்படுத்திட்டாங்க. அப்போ இதுவும் ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் தான் காவல்துறை போகுது. தனிப்படை காவலர்கள் ஒரு யூனிஃபார்ம் இல்லாமல் ஆந்திராவுக்கு விரைகிறாங்க. ஆந்திரா சூலூர்பேட்டையில் அந்த தாபால விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பகுதியை விசாரிக்கும் போது ரயில்வே ஸ்டேஷனில் சம்பவத்தன்னைக்கு ஜூலை 12ஆம் தேதி சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்யும் போது என்ன உடை உடுத்திருந்தானோ அதே உடையோடு ஒருத்தன் நின்றுட்டு இருக்கான். அந்த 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 டிஷர்ட் மட்டும் தெரியுது. அப்போ காவல்துறை போய் அப்படி இது பண்றாங்க, கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க அவன் தான் அப்படிங்கிறத. காவல்துறை கைது பண்ணி கொண்டு வந்து இன்னும் மேலும் அந்த இதை உறுதிப்படுத்துறதுக்காக அந்த சிறுமியை அழைச்சிட்டு வந்து இவன் தானா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திருக்காங்க. அந்த சிறுமியும் உறுதிப்படுத்தின பிறகு காவல்துறை கிட்டத்தட்ட 14 மணி நேரமாக அவன்கிட்ட விசாரிச்சிருக்காங்க. நேற்று ஆவாரப்பேட்டை காவல் நிலையத்திலாம் வந்து கடுமையான மக்கள் கூட்டம் கூடிச்சு. ஏன்னா அவனை காட்டுங்க, மக்கள்கிட்ட அவன் ஒப்படைக்கப்பட்டா ஒரு பீஸ் கூட மிஞ்ச மாட்டான். ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் வந்து கடும் கோபத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத காவல்துறை புரிந்து கொள்கிறது. உடனடியாக அவனை தனிப்பட்ட இடத்துல வச்சு எங்க வச்சிருக்கேன்னு சொல்லாம விசாரிச்சு அவனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறதுக்கான பணிகள் நடந்து கொடுக்கும். இன்னொரு பக்கம் வந்து அந்த தங்கியிருந்த தாபாலையும் காவல்துறை விசாரிக்கிறாங்க. இவன் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவன் தமிழ்நாட்டிலே வேலை பார்க்கல, ஆந்திர மாநிலம் சூலூர்பேட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தாபா, இந்த பஞ்சாபி தாபா, இந்த நார்த் இந்தியன் தாபாலாம் இருக்கும் இல்லையா, சப்பாத்தி பத்திலாம் வைப்பாங்க. இந்த தாபாக்கள்ல இவன் தாபால வேலை பார்த்துருக்கான். பெரும்பாலும் கஞ்சா போதையில தான் இருப்பானா.
ஏன்னா அவன் ஆளை பார்த்தாலே தெரியுது, கஞ்சா போதை இந்த மாதிரியான போதை வஸ்துக்களை பயன்படுத்தாம சின்ன குழந்தைகளை சாதாரண மனநிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தன் கற்பனை கூட பண்ணி பார்க்க மாட்டான். சின்ன குழந்தைகளை, அதுவும் 8 வயது குழந்தை, 8 வயது குழந்தைக்கு என்னடா தெரியும்? அப்ப அந்த குழந்தைய ஒருத்தன் வந்து பாலியல் ரீதியாக பார்க்கிறான், பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்குறான், அதை வைத்து இச்சையை தனித்துக் கொள்ளணும்னு நினைக்கிறான் அப்படின்னா அவன் சாதாரண மனநிலை கொண்டு போய் அப்போ கஞ்சா போதைக்கு முழுமையான அடிமையான இவன் மேற்கு வங்காளத்தை சார்ந்தவன். இவன் எங்கிருந்து வந்தான், எங்க போனான், எந்த டேட்டாவும் இந்த கவர்மெண்ட் கிட்ட இல்லை. அதனால தான் நம்ம தலையால் அடிச்சுக்கிறோம். தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடிய வட இந்தியர்களுக்கு ஒரு இன்னர் லைன் பெர்மிட்டை கொண்டு வாங்கடா. இங்க சர்வசாதாரணமா வந்து கூலி வேலைக்கு வந்து கொலை செஞ்சுட்டு போறான், கஞ்சா விற்கிறான், அபின் விற்கிறான், ஹெராயின் விற்கிறான், மெத்து விற்கிறான், சின்ன சின்ன குழந்தைகளை பாலியல் வன்கொடுமை விற்கிறான். மாடு இருக்குல்லங்க, மாடு, பசு மாடையும் எரும மாடையும் பாலியல் தொந்தரவு பண்ணிருக்கானுங்க பசு மாட்டை. இவனுங்களை என்ன செய்யறது அப்போ? அப்ப இந்த மாதிரி ஆட்களுக்கு நீங்க அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்தில் இருப்பது போல இன்னர் லைன் பெர்மிட்டு, ஒரு உள் நுழைவுச் சீட்டு கொண்டு வாங்க. எதுக்கு வர்றான், எவ்வளவு நாள் தங்க போறான், எப்படி வெளிநாடு செய்யும் போது ஒரு விசா இருக்கிறதோ அந்த அளவுக்கு கூட தேவையில்லை. வெளிநாடு கிடையாது, இந்தியாவுடைய ஒரு அங்கே மாநிலம் தான். இன்னர் லைன் பெர்மிட் கொண்டு வந்து எங்கே இருக்கான்னு கூட தெரியல. அவனுக்கு என்ன, அவனுக்கு ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எதுவும் தெரியல. அதனால தான் இந்த 16 நாட்கள் இதுவும் சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைக்க போய் பொதுமக்களில் ஒருத்தர் வந்து பார்த்துட்டு சொல்ல போய் இது தெரிஞ்சிருக்கு. ஒரு சிசிடிவி அந்த இடத்துல இல்லைன்னா இவனை கண்டுபிடிச்சிருக்க முடியாது. இவன் ஆட்டிக்கிட்டு மேற்கு வங்காளத்துக்கும் திரிபுராவுக்கும் போயிருப்பான். அப்போ காவல்துறை இதில் தடுமாறி இருக்கும். அப்போ இந்த இன்னர் லைன் பெர்மிட் இவ்வளோ ஏன் முக்கியங்கிறது இந்த அளவுக்கு இந்த மாதிரியான விவகாரத்தில் நமக்கு தெரிய வருது. இப்போ இவன் ஆந்திராவில் வேலை பார்க்கறது, வேலை பார்த்து வார இறுதி நாட்களில் சனி ஞாயிறு கஞ்சாவை போட்டுட்டு அந்த எல்லைப்புறம் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு சுற்றுலா வருவது போல வர்றது, வந்துட்டு தன் தேவைகளுக்கு இதையாவது ஒன்று செய்யுது. இவன் இதுதான் முதல் குழந்தையா, இதுக்கு முன்னாடி வேற எதுவும் குழந்தைகளை பண்ணியிருக்கானா, இல்லை வேற எதுவும் பெண்களை பண்ணியிருக்கானா அப்படின்னு முழுமையாக விசாரிச்சாதான் வெளிவரும். இது ஒரு தனிநபரா இல்லை கேங்கா இருக்கானுங்களா அப்படிங்கிறது தெரியல. அப்போ ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான பின்னணி கொண்ட இந்த கும்பல்களை கட்டுப்படுத்த வேண்டிய இடத்துல தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் இருக்குது. இது முதல் குழந்தையும் இல்லை, இது முதல் கைதும் இல்லை, இது முதல் வடநாட்டுக்காரனும் இல்லை. வடநாட்டுக்காரன் வரான், வேற எச்சியை தூப்புறான், நம்ம பொருளாதாரத்தை எடுத்துட்டு போறான், நம்ம வணிகத்தை எடுத்துட்டு போறான், நம்ம வேலைவாய்ப்பை சுரண்டான்னு பார்த்தா நம்ம வீட்டு பிள்ளைகள் நிம்மதியாக நடமாட முடியாத நிலைமைக்கு வடநாட்டுக்காரன் தள்ளியிருக்கிறான். வடக்கனால நம் பிள்ளைகள் தெருவில் இறங்கி நடமாட முடியல. அதற்கு தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இவனுக்கு நம்ம ஊரை சேர்ந்த பிள்ளைய பாலியல் வன்கொடுமை செஞ்சுக்கிற இவனுக்கு கொடுக்கிற தண்டனை, ஒவ்வொரு முறையும் சொல்ற தண்டனை தான் குற்றங்களை குறைக்கும். உடனடியாக சார்ஜ் ஷீட் போடுங்க, உடனடியாக இவனுக்கு வந்து ட்ரையல் நடத்துங்க, உடனடியாக இவனுக்கான கடுமையான தண்டனை கொடுங்க. நீங்க கடுமையான தண்டனை கொடுக்கலனா இவனை போன்றவர்களால் மீண்டும் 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 குழந்தைகள் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்படுவாங்க. எத்தனை குழந்தைக்கு தான் பேசுறது தினம் தினம். இப்போ பேசிக்கிட்டு இருக்க இந்த நொடியில கடலூர்ல ஒரு பொண்ணு, ஒரு 13 வயது குழந்தைய பாலியல் வன்கொடுமை பண்ணிருக்கானுங்க. போன வாரம் வந்து இங்கே விழுப்புரத்தில், அப்புறம் சேலத்தில், தொடர்ச்சியாக எங்கே திரும்பினாலும் தினசரி 2 நாளைக்கு இருக்க 3 நாளைக்கு இருக்க 13 வயது குழந்தை, 8 வயது குழந்தை, 7 வயது குழந்தை, 6 வயது குழந்தை, குழந்தைகளை குறிவிக்கிற ஒரு கேடுகட்ட கும்பல் தமிழ்நாட்டில் சுற்றி கொண்டிருக்கிறது. அதற்கு முடிவு கட்டணும்னா ஒவ்வொருத்தனையும் பிடிக்க முடியாது. கிடைக்கிறான்ல அவனை சிதைக்கணும். அவனுக்கு கொடுக்கிற உச்சபட்ச தண்டனை எல்லாரையும் கொஞ்சம் அடக்கி வைக்கும். அப்படித்தான் இதே போல இங்க சிறுமியை பாலியல் வன்கொடுமை செஞ்சான். அங்க 2 சிறுமிகளை தன் தேவைக்காக ஒருத்தி கொன்னான். உலகத்துல கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. பெத்தெடுத்த பிள்ளை, 6 வயது மகன், 4 வயது மகள். 2012 காஞ்சிபுரம் மாவட்டம் குண்டத்துறை சார்ந்த அபிராமி, டிக்டாக்ல வீடியோக்கள் போடக்கூடிய ஒரு பெண்ணு. விஜய் அப்படிங்கிற அவருடைய கணவர், 30 வயது கணவர். பக்கத்தில் ஏரியாவிலே பிரியாணி கடையில் வேலை பார்க்கக்கூடிய மீனாட்சி சுந்தரம் அப்படின்னு நபருக்கும் இந்த அபிராமிக்கும் தொடர்பு ஏற்பட்டது. டிக்டாக் மூலியமாகவே தொடர்பு ஏற்படுதுன்னு சொல்றாங்க. தொடர்பு ஏற்பட்ட பிறகு இந்த மீனாட்சி சுந்தரம் இருக்கக்கூடிய தங்கியிருக்கிற அறை, அவர் ஒரு வாடகை வீட்டில் தங்கியிருக்கிறான் அந்த அயோக்கிய நாய். இந்த வீட்டுக்கு இந்த அயோக்கிய நாய் அபிராமி இருக்கா இல்லையா, இவ போயிட்டு வந்துருக்கிறான். இது அந்த குழந்தை பார்த்துருது, குழந்தையும் பார்த்துருது, அந்த 6 வயது மகனும் பார்த்துடுறான். பார்த்த உடனே தன் தந்தைகிட்ட வந்து அவன் சொல்றான், பார்த்துடுறான், இதை வெளியே சொல்லிடக்கூடாது, வீட்டுக்கு சொல்லிடக்கூடாது, யாருக்கும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறக்காக இந்த பார்த்த நாள்ல இருந்தே தன் குழந்தைகளை வெறுக்க ஆரம்பிக்கிறான். குழந்தைகளை வெறுக்க ஆரம்பிச்சு, இந்த குழந்தை இருந்தா நாம மீனாட்சி சுந்தரம் கூட நிம்மதியா வாழ முடியாது அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு 2 பேரும் வந்து எங்கேயாவது ஓடி போயிடலாம் அப்படின்னு திட்டமிட்டு பிளான் பண்ணி 2 குழந்தைகளுக்கும் தன்னுடைய கணவனாக இருக்கக்கூடிய விஜய் 3 பேருக்குமே பாலில் தூக்க மாத்திரை கலந்து கொடுத்துட்றான். அவர் வந்து கொஞ்சம் உழைக்கிற மனுஷன் அப்படின்னால இந்த விஜய் வந்து தூக்க மாத்திரை சாப்பிட்டும் அவனுக்கு ஒன்றும் ஆகலை. வழக்கம் போல் காலையில் அவன் எந்திரிச்சிடறாப்புல, எந்திரிச்சு ஒரு வேலைக்கு போயிடுறாரு. ஆனால் இந்த குழந்தைங்க தூங்கிக்கிட்டே இருக்கு. இவன் வேலைக்கு போயிடுறான், குழந்தைங்க தூங்கிட்டு இருக்குன்னு சொல்லி வேலைக்கு போயிடுறாரு. இவ வந்து இந்த மீனாட்சி சுந்தருக்கு ஃபோன் பண்ணுறா. அந்த கான்வர்சேஷன் தான் பெரிய லெவலில் உலுக்கி போட்டுச்சு. அந்த கான்வர்சேஷனில் சொல்கிறா, உரையாடலில் 5 தூக்க மாத்திரையை கொடுத்துட்டேன், 2 பேரும் தூங்கிட்டு தான் இருக்கு. அவன் கேட்குறான், செத்து போச்சான்னு கேட்குறான். இல்லை தூங்குற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இவ சொல்கிறா. சரி இப்போ என்ன செய்யறது, உனக்கு பதட்டமே இல்லையா அப்படின்னு. என்ன பண்ணுறது, நம்ம எங்கேயா ஓடி போயிடுவோம். சரி ஓடி போகிறதான் கேட்டேன். சரி இப்போ யாருமே வீட்டில் இல்லையா, கிளம்பி வீட்டுக்காரர் வருவாரா தெரில அப்படிங்கிறா. உடனே பிச்சை பண்ணி உடனே கிளம்பி வந்துரு அப்படிங்கிறா. கிளம்பி வந்தோடனே இவன் என்ன பண்ணியிருக்கா, 2 குழந்தைகளை அப்படியே போட்டுட்டு நேராக போய் இருக்கிற நகையை கொண்டு போய் அடகு வச்சு 17,000 ரூபா பணத்தை வாங்கிட்டு ஒரு ஸ்கூட்டி இருந்திருக்கா, அதை விற்றுட்டு கோயம்பேட்டிலேருந்து பஸ் ஏறி 2 பேரும் நாகர்கோவிலுக்கு போயிடுறாங்க. மாலையில் வேலைக்கு போயிட்டு வந்த விஜய் வந்து பார்க்குறான், மனைவியை காணோம், 2 குழந்தைகளும் இறந்து கிடக்குது. திருப்பி காலைல தூணு நிலைமையில இருக்கு, எழுச்சி பாருங்க, எலிங்கல 2 குழந்தையும் இறந்து போச்சு. அப்போ சந்தேக தண்டிப்பில் காவல்துறையில் புகார் விடுறாங்க, விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. செல்போன் எல்லாத்தையும் ஆய்வு பண்ணால் விவரங்கள் வெளிவருது. இவள் தன்னுடைய தேவைக்காக இந்த மீனாட்சி சுந்தரமும் இந்த அபிராமியும் சேர்ந்து தன் குழந்தைகளை கொன்றிருக்காங்க, புருஷனை கொல்ல முயற்சி பண்ணியிருக்கான்னு சொல்லி காவல்துறை இவளை கைது பண்ணி சிறைப்படுத்துது.
என்னாச்சு?
குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் பாலில் 5 தூக்கு மாத்திரை போட்டு கலந்து கொடுத்துட்டேன். நல்லா. ஆனால் அவங்க பார்க்க தூங்குற மாதிரி இருக்கு. ஆனால் 4 பெட்ஷீட் போட்டு வச்சுருக்கேன்.
செத்துட்டாங்களா?
5 மாத்திரை போட்டிருக்கேன். ஆனால் தூங்குற மாதிரி தான் இருக்காங்க.
என்ன என்ன பயமே இல்லாம பேசுற? எனக்கு பயமா இருக்கு. சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. ரெண்டு பேரும் எங்கேயா ஊருக்கு போயிடலாம்.
22 சாட்சியங்கள். இதுல முக்கியமான சாட்சி இந்த அபிராமியினுடைய அப்பா அம்மா, அப்புறம் வந்து மீனாட்சி சுந்தரம் தங்கியிருந்த ஹவுஸ் ஓனர். ஏன்னா இந்த அபிராமி வந்து அங்கே போயிட்டு வரும்போது அவர் பார்த்துருக்காரு, அவர் கண்டிச்சிருக்காரு, இப்படிலாம் வரக்கூடாதுப்பா யாரும் அப்படின்னு கண்டிச்சிருக்காரு. இப்படி பிரியாணி கடை, இப்படி எல்லா சாட்சியங்களையும் எடுத்து உறுதியான சாட்சியங்கள், எதுவுமே பிறல் சாட்சி கிடையாது, எல்லா சாட்சியும் சொன்ன அடிப்படையில் காஞ்சிபுரம் மகிழா நீதிமன்றத்தில் நேற்றைய முதல் நாள் தீர்ப்பு. ரெண்டும் கதறி அழுது. ஆமாம், சுதந்திர செம்மல்களில் ரெண்டும் கதறி அழுது, ஏதோ பொய்யான தீர்ப்பு கொடுத்தது போல. நான் வந்து பாலில் இதை போடலை, என் புருஷன் தான் போட்டு என் மேலே பழி போட்டான்னு சொல்லி சம்பந்தமே இல்லாமல் அவனை கொல்ல பார்த்து அவன் உயிர் தப்பிச்சிட்டான், அவன் தான் பாலில் விஷத்தை கொடுத்தான்னு சொல்லி புருஷன் மேலே பழி போட பார்த்துருக்கிறா. ஆனால் நீதிமன்றத்தில் சாட்சியங்களும் சாட்சிகளும் சரியா அமைந்திருக்கிறது. தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு வயசாயிருச்சு, எங்கள் அப்பா அம்மாவை காப்பாற்றுறதுக்கு நான் இருக்கணும், அதனால எனக்கு தண்டனையை குறைச்சி கொடுங்கன்னு சொல்லி இந்த அபிராமி தரப்பில் சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் கேட்டு நீதிபதி சொல்லியிருக்காரு, இதெல்லாம் வந்து கொலை பண்ணும்போது தெரியலையா, ரெண்டு குழந்தைகளை கொல்லும் போது தெரியலையா, கண்ணுக்கு கண் என்றால் பல்லுக்கு பல் என்றால் பார்க்கக்கூடாது, நீதிமன்றம் அப்படி பார்க்கக்கூடாது என்கிற கிருஷ்ணய்யருடைய தீர்ப்பை மேற்கோள் காட்டி மரணத்திற்கு மரணம் தான் தண்டனை அப்படிங்கிறத நாங்கள் விரும்பலை, ஆனால் இந்த கொலை வழக்குக்கு ஆயுள் தண்டனை என்பது குறைந்தபட்ச தண்டனை, ஆயுள் தண்டனை விட கொடூரமான கொலைகளை நீங்க பண்ணிருக்கீங்க, அதனால சாகும் வரை சிறை அப்படிங்கிற தண்டனையை இந்த ரெண்டு மூதேவிகளுக்கும் நீதிபதி செம்மல் அவர்கள் கொடுத்திருக்காங்க. உண்மையிலே நீதிபதி செம்மல் அவர்களுக்கு நம்முடைய ராயல் சல்யூட்டு. ஏன்னா இது போன்ற வழக்குகளில் ஒரு ஆயுள் தண்டனை அப்படி கொடுத்து விட்டாங்கன்னா ஆயுள் தண்டனை கொடுத்து, ஆயுள் தண்டனைங்கிறது ஆயுள் முழுக்க. ஆனால் இது என்ன பண்ணும், கருணையின் அடிப்படையில் பெண்ணு வயசானவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி திருப்பி உயர்நீதிமன்றத்துக்கு போய் திருப்பி உச்சநீதிமன்றத்துக்கு போய் ஒரு 10 வருஷம் 8 வருஷம் 7 வருஷத்துல வந்துருவாங்க. வந்து திருப்பி தன் வாழ்க்கையை வந்து தொடர்ந்துன்னா எந்த கூச்சநாச்சமும் இல்லாமல் எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் ரெண்டு குழந்தைகளை கொன்னுங்கிற சுத்த ஒரு விழுக்காடு கூட அவளுக்கு குற்ற உணர்ச்சி இல்லை. ஏன்னா கைகள் முழுக்க நெயில் பாலிஷ் போட்டுக்கிட்டு நல்ல புருவத்துக்கு வந்து இந்த நேச்சுரல் ஸ்கிரீன் டான்ஸ் போய் பண்ணுவாங்கல்ல த்ரெட்டிங்கா, அது மாதிரி பண்ணிக்கிட்டு நல்லா வந்து என்னது நவ நாகரிகமாக குழந்தைகளை கொன்னுட்டங்கிற அந்த அடிப்படை உணர்வு கூட இல்லாமல் ஒருத்தி இருக்கான்னா இவளுக்கு எந்த தண்டனையும் கொடுக்கலாம். இவளுக்கு கொடுக்கிற தண்டனை என்பது இவள் போன்று நினைச்சு கூட பார்க்க முடியுதா? நினைச்சு பார்க்க முடியுதா? ஒரு 6 வயது குழந்தையும் 4 வயது குழந்தையும் பாலில் தூக்க மாத்திரை போட்டு கொல்றது, தான் ஆசை ஆசையாக தன் கருவில சுமந்து தான் பாலூட்டி சீராட்டி வளர்த்த குழந்தைய எவனோ ஒரு நாய்க்காக ஒருத்தி கொல்றா அப்படின்னா, அவளை கொல்றதுக்கு ஒருத்தன் சொல்றான் அப்படின்னா இந்த ரெண்டு நாய்களையும் சும்மா விடலாமா? அப்ப இந்த தண்டனை என்பது உறுதிப்படுத்தப்படணும். இவங்களுக்கு எந்த விதமான பாரபட்சமும் இனிமேல் வழங்கக்கூடாது. சிறையில கூட இவங்களுக்கான எந்த பாரபட்சமும் வழங்காம இருந்தா மட்டும்தான் இது போன்ற குற்றங்கள் குறையும். அப்ப தண்டனைகள் அதிகமாகும் போது குற்றங்கள் குறையும். இந்த அபிராமி இந்த மீனாட்சி சுந்தரம் கொடுப்பது போல இன்னும் சில முக்கியமான வழக்குல இந்த சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கில் உடனடியாக தண்டனை கொடுக்கும் போல போகும்போது, பொள்ளாச்சி வழக்கில் கொடுக்கப்பட்டது போல இந்த நாகர்கோவில் காசி வழக்கில் உடனடியாக தண்டனை கொடுக்கப்படும் போது தமிழ்நாட்டில் கொஞ்சம் குற்றங்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.